நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
சார், நான் வெளியே வந்துட்டு நான் எல்லா ஆதாரத்தையும் காமிச்சு உங்களுக்கு உங்களுக்கு நான் வைக்கிறேங்க சார். ஓகேங்களா? இது நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தயவு செஞ்சு என் ஃபேமிலி அசிங்கப்படுத்த வேண்டாம் சார், ப்ளீஸ்.
இல்ல, அப்படி நாங்க யாரும் செய்ய மாட்டோம்.
ஓகேங்களா?
ரகசிய இடத்தில் பதுங்கியிருந்த சத்யா காட்டி கொடுத்த செல்போன் சிக்னல். வெளியே வந்ததும் உங்களுக்கு இருக்கு. கல்யாண ராணி எடுத்த திடீர் சபதம். ட்விஸ்ட் மேல் ட்விஸ்டால் அதிர்ச்சி. ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சத்யா என்பவர் மாட்டுத் தீவன விற்பனை நிலையம் நடத்தி வரும் திருப்பூர் தாராபுரத்தைச் சேர்ந்த இளைஞரை திருமணம் செய்து மோசடி செய்ததாக தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அந்த புகாரில் தமிழ்செல்வி என்ற பெண் புரோக்கர் மூலம் ஆன்லைன் ஆப்பில் பழகி சத்யாவுடன் திருமணம் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடந்தது. இளைஞரின் குடும்பத்தினருக்கு தெரியாமல் கல்யாணம் நடந்தாலும் வீட்டில் மருமகள் சத்யாவை ஏற்றுக்கொண்டனர். நீண்ட நாட்களாக வரன் தேடி கிடைக்காததால் மகன் திருமணத்தை ஏற்றுக்கொண்ட இளைஞரின் பெற்றோர் புது மருமகள் சத்யாவிற்கு தாலிக்கொடி உள்பட பனிரெண்டு பவுன் தங்க நகைகளை வாங்கி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் கூறிய வயதை மீறிய தோற்றம் மற்றும் சத்யா அடிக்கடி பல ஆண்களுடன் பேசி வந்ததால் திருமணம் செய்து கொண்ட இளைஞருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த இளைஞர் அவரின் செல்போனை எடுத்து பார்த்துள்ளார். அப்போது அதில் ஆண்கள் சிலருடன் சத்யா நெருக்கமாக இருந்த புகைப்படங்கள் இருந்ததாக தெரிகிறது. மேலும் அவரின் அடையாள அட்டையில் கணவராக வேறொரு நபரின் பெயர் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதையெல்லாம் பார்த்து அதிர்ச்சியடைந்த இளைஞர் சத்யாவிடம் விளக்கம் கேட்க இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து நடந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிப்பதற்குள் சத்யா தலைமறைவாகிவிட்டார். இதனால் சத்யா என்னை திருமணம் செய்து ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் பனிரெண்டு பவுன் நகைகளை மோசடி செய்து விட்டார். பல பேரை இதுபோல் ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சத்யாவை திருமணம் செய்த இளைஞர் தனது புகாரில் கூறியிருக்கிறார். புகாரின் அடிப்படையில் தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது.
அதில் சத்யாவிற்கு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையைச் சேர்ந்த ஒருவருடன் திருமணம் முடிந்தது. அதன் மூலம் ஒரு குழந்தை இருப்பதும் தெரிய வந்தது. மேலும் திருமணம் ஆகாத நாற்பது வயதை கடந்த ஆண்களை குறிவைத்து சத்யா தமிழ்செல்வி என்ற புரோக்கர் மூலம் மோசடியில் ஈடுபட்டது வெளிச்சத்திற்கு வந்தது. காவல் உதவி ஆய்வாளர், மதுரையில் ஒரு காவலர், கொடுமுடியில் ஒரு இளைஞர் என பலரை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளது தெரிய வந்தது. இவர்களுடன் மனைவி போல் சில மாதங்கள் வாழ்ந்துவிட்டு வேண்டுமென்றே தகராறில் ஈடுபட்டு நகை மற்றும் பணத்துடன் தப்பியதும் போலீஸ் விசாரணையில் வெளிச்சத்திற்கு வந்தது. இதுபோன்று பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தையும் பறித்திருக்கலாம் என்றும் பதினைந்திற்கும் மேற்பட்ட திருமணங்கள் செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஆனால் அதற்குள் சத்யா மற்றும் அவர் புரோக்கர் தமிழ்செல்வி தலைமறைவு ஆனதால் போலீசார் இருவரையும் வலைவீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் பதுங்கியிருந்த சத்யாவை போலீசார் கைது செய்தனர். செல்போன் சிக்னல் அடிப்படையில் அவரை கைது செய்ததாக போலீசார் கூறுகின்றனர். கைது செய்து அழைத்து செல்லும் போது செய்தியாளர்களிடம் பேசிய சத்யா, சார், நான் வெளியே வந்துட்டு உங்களுக்கு எல்லா ஆதாரத்தையும் காட்டி எக்ஸ்பிளைன் பண்றேன் சார். இதை நீங்க எடுத்துக்கோங்க, தப்பில்லை. தயவு செஞ்சு என் ஃபேமிலியை அசிங்கப்படுத்த வேணாம். ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க சார். எங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு வரைக்கும் பேசிட்டீங்க. இதுக்கு மேல பேச ஒண்ணுமே இல்லை. பணம் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணலான்னு நீங்க காட்டிட்டீங்க என்று ஆதங்கத்துடன் கூறினார். இதனையடுத்து சத்யா மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் பல்லடம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து தலைமறைவாக உள்ள புரோக்கர் தமிழ்செல்வியை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே சத்யா திருமணம் செய்து ஏமாற்றியதாக கூறும் இளைஞரின் தாத்தா தன் பேரனுக்கு நடந்த திருமண மோசடியால் மன வேதனையில் விஷம் குடித்து விபரீத முயற்சி எடுத்ததாக கூறப்படுகிறது.
உண்மையை சொல்லுங்க. இல்ல இல்ல, அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த வரைக்கும் பேசிட்டீங்க. இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்ல. ஒரு பொம்பளை பிள்ளை காசு இருக்கவங்க என்ன வேணா பண்ணலாம்னு நீங்க காமிச்சிட்டீங்க, அவ்வளவுதான் சார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.